Welcome to Nick kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற அதே சுவையில் வீட்டில் நான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நிறைய பேர் நினைப்பீங்க நான் செய்கிறது ரொம்ப கஷ்டம்னு, ஹோட்டலில் தான் வாங்கி சாப்பிட்ணுன்னு நினைப்பீங்க. நம்ம வீட்டிலே இந்த மாதிரி சாஃப்டாக ரெடி பண்ணலாம். இதை நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இதுக்கு நான் 2 கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். இது 350 கிராம் இருக்கும். 1 கப்பு மைதா மாவு, 1 கப்பு கோதுமை மாவு சேர்த்தும் செய்யலாம். இப்போ 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா, 1 ஸ்பூன் பேக்கிங் powder, அரை ஸ்பூன் உப்பு, 2 ஸ்பூன் சுகர் சேர்த்துக்குங்க. இப்போ இதை ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த மாவை பிசைகிறதுக்கு நான் பால் தான் எடுத்திருக்கேன். பாலை காய்ச்சிட்டு மிதமான சூட்டில் எடுத்து வச்சுக்குங்க. பால் நான் 200 ml எடுத்திருக்கேன். பாலை மொத்தமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்குங்க. இது கூட 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. நீங்கள் எவ்வளோ மாவு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பால் எடுத்துக்குங்க. ஈஸ்ட் வச்சுருந்தீங்கன்னா 1 ஸ்பூன் ஈஸ்ட்டு வெது வெதுப்பான பாலில் கலந்து 10 நிமிஷம் விட்டுருங்க. அந்த பாலை இதில் ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குங்க. ஈஸ்ட்டு சேர்க்கும் போது பேக்கிங் பவுடர் சேர்க்க வேண்டாம். மாவை இந்த மாதிரி நல்லா லூஸாக பிசைஞ்சு எடுத்துக்குங்க. அப்போ தான் நம்ம செய்கிற நான் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குங்க. அப்போ தான் மாவு காயாமல் இருக்கும். இப்போ இதை மூடி வச்சுட்டு 3லேருந்து 5 மணி நேரம் இதை நல்லா ஊற விடுங்க. அப்போ தான் மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் 3 விதமாக நான் செஞ்சு காட்ட போகிறேன். இதுக்கு பொடியாக நறுக்கின கொத்தமல்லி, பொடியாக நறுக்கின பூண்டு சேர்த்துருக்கேன். இது 3 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் நெய் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ மாவை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் 5 மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ கையால் இந்த மாதிரி லைட்டாக அழுத்தி விட்டுக்குங்க. இந்த மாவில் நீங்கள் பரோட்டா, புல்கா செய்யணுன்னாலும் செய்யலாம். இதே மெத்தடில் தான் மாவை ரெடி பண்ணுவோம். இந்த மாதிரி மாவை லைட்டாக அழுத்தம் கொடுத்தீங்கன்னா தானாக கட் ஆயிரும். இது நம்ம ஒரே அளவில் மாவு இருக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இதில் எனக்கு 6 உருண்டைகள் வந்தது. சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி எடுத்துக்குங்க. இது பெருசாக இருக்கிறதுனால நீங்கள் 2 சாப்பிட்டிங்கனாலே வயிறு நிறைவாயிரும். இதை 3 பேர் சாப்பிட்லாம். 4 பேர் தாராளமாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா அரை கிலோ மாவில் பிசைஞ்சு எடுத்துக்குங்க. இப்போ இந்த உருண்டைக்கு மேலே கொஞ்சமாக நெய் சேர்த்துக்குங்க. சப்பாத்தி உருட்டுற கல்லில் கொஞ்சமாக மாவு சேர்த்துக்குங்க. அப்போ தான் அடியில் ஒட்டாமல் வரும். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க உருண்டையை ஒன்று வச்சுட்டு இதில் நல்லா தேய்ச்சி விட்டுக்குங்க.
இதை வந்து சப்பாத்தி மாதிரி ரொம்ப மெல்லிசாக உருட்ட வேண்டாம், ரொம்ப தடியாகவும் தேய்ச்சி எடுக்க வேண்டாம். இந்த மாதிரி மீடியம் சைஸாக இதை உருட்டி எடுத்துக்கோங்க. கடைகளில் வந்து நான் இந்த மாதிரி நீல வாக்கில் தான் உருட்டி எடுத்திருப்பாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வசதி இருக்கோ அந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. பூண்டு நான் செய்கிறதுக்கு ஏற்கனவே நெய்யில் கலந்து வச்சுருக்க பூண்டை சேர்த்துக்கலாம். அடுத்த இதில் நான் எள் சேர்க்குறேன். நான் வந்து கருப்பு எள் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட வெள்ளை எள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு மேலே கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை சேர்த்துக்குங்க. சப்பாத்தி கட்டையை வச்சு லைட்டாக அந்த மாதிரி உருட்டி எடுத்துக்குங்க. அப்போ தான் எள் வந்து கீழே கொட்டாமல் நல்லா ஒட்டி பிடிச்சிக்கும். இப்போ 3 விதமான நான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுருங்க. இது நல்லா சூடாகட்டும். தோசைக்கல் நல்லா சூடானதும் ரெடி பண்ணி வச்சுருக்க நானை சேர்த்துக்குங்க. நான் வந்து எள் சேர்த்த நானை சேர்த்துருக்கேன். அடியில் கருகாமல் இருக்கிறதுக்காக நான் கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்குங்க. நிறைய பேர் நானை வந்து தோசைக்கல்லில் ஒரு பக்கம் சுட்டு எடுத்துட்டு மறுபக்கத்தை வந்து தோசைக்கல்லை அப்படியே திருப்பி நெருப்பில் காட்டுவாங்க. அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா தோசைக்கல் வந்து மறுபடியும் நம்ம யூஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி வலை வச்சுருந்திங்கன்னா அதில் வந்து நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததும் ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுருங்க.
அடுத்ததாக நான் ப்ளைன் நான் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்குங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததும் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்குங்க. அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சு இதை ரெண்டு பக்கமும் நல்லா சுட்டு எடுத்துக்குங்க. இப்போ பட்டர் நான் ரெடி ஆயிடுச்சு. இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுருங்க.
அடுத்ததாக கார்லிக் சேர்த்த நான் கல்லில் வச்சுருக்கேன். இது ஒரு பக்கம் கொஞ்சம் நல்லா சூடானதும் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்குங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்குங்க. ரெடி பண்ணி வச்சுருக்க நான் எல்லாத்தையுமே இதே மாதிரி தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்குங்க. இதுக்கு வந்து நீங்கள் எந்த வகையான குருமா செஞ்சிங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து மலாய் எக் கறி செஞ்சுருக்கேன். இதோட லிங்க் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. நான் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை நான் வந்து உங்களுக்கு பிச்சு காட்டுறேன். இந்த நான் வந்து சப்பாத்தியை விட ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. இதை வயசானவங்க கூட சாப்பிட்லாம். இந்த மாதிரி உங்கள் குட்டீஸ்க்கு வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, உங்களை பாராட்டவும் செய்வாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி சாஃப்டான நான் வீட்டிலே செஞ்சு பாருங்கள். Nick Kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.